வணக்கம். இன்று 2 நிமிடம், Day 21, 21. இப்போ இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொன்னார் வள்ளுவர். நம்ம எப்போதுமே சினம் என்னும் சேர்ந்தாலை கொல்லி இனம் என்னும் ஏமாப்புடைத்துன்னு நம்ம அந்த கோபத்தை குறைச்சி எல்லாமே இனியவையாக பேசலாம். வன்முறை கோபமாக பேசினா அது வன்முறையை தூண்டுறதுன்னு தான் ஒரு இடத்துல அர்த்தம். ஒரு இதில் படித்தேன். நம்ம கோபமாக ஒருத்தரை பற்றி உதாசீனமாக பேசினோம்னாலே அது வன்முறையை தூண்டுறது. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லாரும் இப்படி அப்படி தான் நடந்துட்டு இருக்கா. 99%. ஒரு சில பேர் இப்படி பிறரை பற்றி எங்கேயாவது எங்கே போனாலும் பிறரை பற்றியே குறை சொல்லியே காலத்தை ஓட்டுறவாளும் இருக்கா. உலகத்தில் அது சில பேரோட அது பிறந்ததோ என்னமோ. எப்போ பார்த்தாலும் குறையே சொல்லி காலத்தை ஓட்டுறதை விட நல்ல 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 வார்த்தைகள்லாம் இருக்குது, அன்பாக பேசுகிறது இருக்குது, ஒருத்தரை பற்றி குறை சொல்லாமல் இருக்கிறது இருக்குது. இதெல்லாம் இருந்தாலே வாழ்க்கையில் நாமெல்லாம் நிறையா இன்பங்கள் அடையலாம். துன்பங்கள் அடையிறதை விட இன்பங்கள் அடையலாம். அதனால் யாரை பற்றியும் யாரும் குறை சொல்லாமல் அவாவால் முடிஞ்சது நல்ல வார்த்தைகளை சொல்லி நல்ல பேச்சுக்களை பேசி நல்லெண்ணெய் செஞ்சுட்டு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். நம்மளோட அன்றாட வாழ்க்கை காலம்பறை எழுந்திருந்து மிஷின் லைஃபாக இருக்குது. குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அடுத்தது அவ ரெண்டு பேரும் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. டவுனில் ஜாக வாடகை கொடுத்து தண்ணி வாங்கி எல்லாமே A to Z வாங்க வேண்டியிருக்கு. அது கொடுத்து எல்லாமே பண்ண வேண்டியிருக்கு. அதனால் குழந்தைகளெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு ஸ்கூலில் அதுக்கு போகிறதுக்கு முடிஞ்சால் காலம்பரை நேரத்தில் ஒரு நிமிஷம் பக்கத்தில் இருக்கிற நம்ம கோவிலுக்கு போய் சுவாமியை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளாக வச்சுக்கணும். அதெல்லாம் இறை வழிபாடு அன்னன்னைக்கு வச்சுட்டு ஒரு நிமிஷமாவது அரை நிமிஷம் போய் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லது சுவாமியாவது நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் பூஜால மாதிரி இருக்கும். சுவாமியை வேண்டிண்டு விக்னேஸ்வர மூர்த்தி, முருகப்பெருமானை, சிவபெருமானை, நம்ம இஷ்ட தெய்வங்கள் என்னென்ன இருக்கோ, பராசக்தியோ மகமாயியோ எந்த தெய்வத்தையோ வேண்டின்ட்டு எல்லோரும் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் நம்ம சனாதன தர்மம். சனாதனங்கிறது வேறு ஒன்றும் பிரிச்சார இன்சர்ட் பண்ணுறதுக்காக இதுவோ பண்ணலை. நம்ம பண்ணணும். கோவிலுக்கு போகணும். முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரமாவது போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வரணும். கண்ட எண்ணெயை போடாமல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இறைவனை வழிபட்டு அன்றாடம் நல்லது கெட்டது நம்ம என்ன செஞ்சோமோ எல்லாத்தையும் நினச்சிட்டு சுவாமிகிட்ட தவறுகள் செஞ்சிருந்தால் அதுக்கு மன்னிச்சுக்கோ, நல்லது செய்யணும், இனிமேல் புத்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டின்னு வந்தோம்னா அதில் கிடைக்கிற ஒரு இன்பம் நைட்டு நல்ல இரவு அருமையான தூக்கம் வரும் அப்படிங்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து. நம்ம இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காயின்ற நல்ல நல்லது உலகத்தில் 1000 இருக்குது. அதை விட்டுட்டு இல்லாதது பொல்லாததையும் பத்தியாரை பற்றி சொல்லிகிட்டே ஓட்டுறது காலங்கிறது. காலம் வந்து life is too short, don't make it too ஷார்ட்னு சொன்னால் அதுமாரி நம்மளோட கழுத்து வரைக்கும் பொத்தியாரை போக சொல்கிறது, தம் மனுஷால வசதியாக சொல்கிறது, அப்படி பண்ணாதீங்க. பாரபட்சம் பார்க்காதீங்க. தன்னோட குழந்தைகள் தன்னோட குடும்பத்தை பாராட்டி இருக்கலாம், அடுத்த வாழை குறை சொல்ல வேண்டாம். எல்லோரும் நன்னா இருக்கணும். சர்வேஜனா சுகினோ பவந்து அப்படின்னு இந்த 21வது நாள் இதில் இன்று 2 நிமிடத்தில் 3 நிமிஷம் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கணும். குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். இது குறிப்பிட்டு யாரையும் சொல்கிறதுக்காக பேசின பேச்சு அல்ல. நன்றி. Ramasamy from Kovai, camber Kovai.